ஓம் சாந்தி. நாம் மகாவீராத்மா. நாம் சூட்சம தேசத்தின் சேவாதாரி ஆத்மா. நாம் அனைவருக்கும் உதாரணமாக இருக்கும் ஆத்மா. நாம் ஸ்ரீமத் மூலமாக பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவை செய்கின்றோம். முதலில் சுயம் விகாரமற்றவர்களாக ஆகின்றோம். பிறகு மற்றவர்களுக்கும் கூறுகின்றோம். ஒருவேளை யாராவது தூய்மையாகும் முயற்சியில் தடை ஏற்படுத்துகின்றரெனில் நாம் அதை பொருட்படுத்தாமல் இருக்கின்றோம். நாம் மகாவீரராக இருக்கின்றோமா? நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்ளவில்லைதானே? எல்லையற்ற வைராக்கியத்துடன் நாம் இருக்கின்றோமா? நாம் நம்மை தந்தைக்கு சமமாக ஆகின்றோமா? என்னிடத்தில் கோபம் இல்லைதானே? மற்றவர்களுக்கு நாம் என்ன கூறுகின்றோமோ அதை நாமும் செய்கின்றோமா என்று சோதனை செய்கின்றோம். நாம் மீண்டும் தேவதைகளாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். சம்பூர்ண நிர்விகாரிகளாக நாம் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி அடைகின்றோம். அதை யாரும் அபகரிக்க முடியாது. நாம் மீண்டும் பாரதத்தை ஸ்ரீமத் மூலம் விகாரமற்றதாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றோம். தூய்மையாக்கக்கூடியவர் பதித்த பாவனர் ஒரே ஒரு தந்தைதான். நம் புத்தியில் முழு ஞானமும் இருக்கின்றது.
கல்பத்திற்கு முன்பும் நமக்கு கற்பித்து ராஜ்ய பாக்கியத்தை தந்தை கொடுத்திருந்தார். கல்ப கல்பத்திற்கும் இவ்வாறு செய்து கொண்டே இருப்பார். அரை கல்பத்திற்கு நாம் சுகதாமத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம். நாம் எல்லையற்ற தந்தையின் வாரிசு என்ற போதை நமக்குள் எவ்வளவு இருக்கின்றது? தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நாம் 21 பிறவிகளுக்கு வாரிசாக ஆகின்றோம். ஆகையால் நமக்கு எவ்வளவு குஷி இருக்கின்றது. நாம் ஸ்ரீமத் மூலம் உலகிற்கு எஜமானர்களாக இரட்டை கிரீடாதாரிகளாக ஆகின்றோம். பிறவி பிறவிகளாக நாம் ராஜ்யம் செய்வோம். நம்முடையது அழிவற்ற ஞான செல்வங்களாகும். நமக்கு எவ்வளவு உயர்ந்த லாட்டரி கிடைக்கின்றது. நாம் எப்படிப்பட்ட சேவை செய்கின்றோமோ, காரியங்களை செய்கின்றோமோ, அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். எல்லையற்ற தந்தை நமக்கு ஆசிரியராக இருக்கின்றார். அவர் மூலம் நாம் ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நாம் நல்ல முறையில் படித்து இரட்டை கிரீடதாரிகளாக ஆகின்றோம். நம்மை நாம் நல்ல முறையில் பாதுகாத்துக் கொள்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு பலரை நமக்கு சமமாக ஆக்குகின்றோமோ அந்த அளவிற்கு உயர்ந்த நிலையை அடைகின்றோம். நமது ராஜ்ய பாக்கியம் அடைவதற்கான போட்டி போடுகின்றோம்.
நாம் தான் உண்மையிலும் உண்மையான பிராமணர்கள். நாம் இப்போது மிகவும் புத்திசாலிகளாக ஆகின்றோம். தந்தையின் திட்டம் மனிதரை தேவதையாக்குவதாகும். பிராமணர்களாகிய நாம் குடிமி போன்று இருக்கின்றோம். நாம் பிறகு தெய்வீக குடும்பத்திற்கு வருகின்றோம். நமக்கு இந்த நேரத்தில் அதிக குஷி ஏற்படுகின்றது. ஏனெனில் லாட்ரி கிடைக்கின்றது. நாம் சிவனின் சக்தி சேனைகள். இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதில் தந்தைக்கும் பாகம் இருக்கின்றது. தந்தை சர்வ சக்திவானாக இருக்கின்றார். நாம் அவரை நினைவு செய்வதன் மூலம் தூய்மையாக ஆகிவிடுகின்றோம். அனைவரையும் விட அதிகமாக கவர்ந்திழுக்கும் காந்தமாக இருப்பவர் சிவத்தந்தை ஆவார். அவர்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றார். இன்றைய உலகில் வேலைக்கேற்ற ஆடை அணிவது போல நாமும் நேரத்திற்கேற்ப செய்யும் செயலுக்கேற்ப ஆடை அணிகின்றோம். ஒரு கணம் மானுடல், மறுகணம் ஒளி உடல். இவ்வாறு நாம் மாறி அனைத்து சொரூபங்களின் சுகத்தை அனுபவம் செய்கின்றோம். இது நமது ஆடை. இந்த வரதானத்தை நடைமுறை பயிற்சி செய்யும் போது அவ்யக்த சந்திப்பின் விசித்திர அனுபவத்தை நாம் செய்கின்றோம். நாம் 21 பிறவிகளுக்கு எல்லையற்ற தந்தையின் வாரிசாக ஆகியிருக்கிறேன் என்ற இதே குஷியில் சதா இருக்கின்றோம்.
யாருக்கு வாரிசாக ஆகியிருக்கிறேனோ அவரை நாம் நினைவு செய்கின்றோம் மற்றும் அவசியம் தூய்மையாக ஆகின்றோம். தந்தை எனக்கு எந்த சிரேஷ்ட காரியம் செய்ய கற்றுக் கொடுத்திருக்கின்றாரோ அதையே நாம் செய்கின்றோம். நாம் ஸ்ரீமத் பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். இந்த மண்ணின் தேசம் மற்றும் உடலின் நினைவிலிருந்து விலகி சூட்சம தேசத்தின் சேவாதாரி ஆத்மா நாம் அனைவருக்கும் மரியாதை தந்து மரியாதை பெற்று உதாரணமாக ஆகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.